வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, 2025-26க்கான Q1 result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Tata Consultancy Services. சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கும் சரி 2025-26க்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க ஃபாலிங் கமெண்ட் அப்படிங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, mid valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் பெரிஷில் இருக்கு. அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டாக 3747ன்னு டார்கெட்டை அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 3266ன்னு ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. ட்ரெண்ட்லைனுடைய பிஇ வேல்யூஷனை செக் பண்ணும்போது கரண்ட் பிஇக்கும் சரி 1 இயர் ஃபார்வர்ட் பிஇக்கும் சரி அண்டர் வேல்யூ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இண்டிகேட் பண்ணிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸை பார்க்கும்போது high level of liquidity position maintain பண்ணுறாங்க, ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க, டெப்ட் டு ஈக்விட்டி ஆல்மோஸ்ட் 0. PE and பிபியை பொறுத்த வரைக்கும் நமக்கு எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன். ஸோ எப்போ இபிஎஸ் உடைய டிடிஎம் லெவல் ஸ்டாக்னேட் ஆகுதோ டிக்ரீஸ் ஆகுதோ அப்போ கொஞ்சம் பெரிய லெவலில் கரெக்ஷன் ஆர் அட்ஜஸ்ட்மெண்ட் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறது நம்முடைய புரிதல். பீட்டா ஸ்கோர் 0.89ன்னு இருக்கு. லோ வாலட்டாலிட்டின்னு சொல்றாங்க. ஆனால் நம்மளை பொறுத்த வரைக்கும் ஒரு நார்மல் மூமெண்ட்ல தான் இருக்குங்கிறது நம்முடைய நார்மல் வாலட்டாலிட்டியில் இருக்குங்கிறது நம்முடைய பார்வை. ட்ரெண்ட்லைனில் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கக்கூடிய அனாலிசிஸ்டுடைய ஃபோர்காஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நான் இப்போ குவார்டர்லி எடுத்துருக்கோம். ஃபர்ஸ்ட் குவார்டர்லி பார்ப்போம், ரெண்டாவது ஆனுவல் பார்ப்போம். குவார்டர்லியில் வந்து ரெவன்யூ ஃபோர்காஸ்ட் வந்து ஆல்மோஸ்ட் ஃப்ளாட்டாக இருக்கிற மாதிரி தான் இவங்க எதிர்பார்க்குறாங்க. தென் இபிஎஸ் உடைய ஃபோர்காஸ்ட் பார்த்தோம்னா நெக்ஸ்ட் குவார்டருக்கு Q2க்கு வந்து ஒரு 2% கம்மியாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதையும் அவங்க இங்கே எதிர்பார்க்குறாங்க. தென் ஆனுவலைஸ்டாக பார்க்கும்போது ஒரு மார்ஜினல் ரெவன்யூவில் வந்து ஒரு மார்ஜினல் இன்க்ரிமெண்ட் இருக்குது. அதே சமயத்தில் இபிஎஸ் பார்த்தோம்னா ஒரு 5% வந்து கூடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு ஆனுவலைஸ்டாக பார்க்குறாங்க. ஸோ இப்போ ஆனுவலைஸ்டாக கொஞ்சம் கூடுறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. பட் நெக்ஸ்ட் குவார்டர் Q2ன்னு வரும்போது ரெவன்யூவும் ஃப்ளாட் ஆகுது, இந்த சைடு இபிஎஸும் வந்து ஒரு 2% கம்மியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. இதெல்லாம் மாறுதலுக்கு உட்பட்டது. எவ்ரி குவார்டருடைய பெர்ஃபார்மன்சஸுக்கு ஏற்ற மாதிரி இதெல்லாம் வந்து கொஞ்சம் மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால ஒவ்வொரு குவார்டர்லையும் செக் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. நம்ம குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி இவங்களுடைய ரெவன்யூ மிக்ஸ், இவங்களுடைய ஒவ்வொரு செக்மெண்ட்லேருந்து எப்படி இவங்களுக்கு ரெவன்யூ கான்ட்ரிபியூட் ஆயிருக்கு, அதோடைய பெர்ஃபார்மன்சஸ் பார்ப்போம். பேங்க், ஃபினான்ஸ், இன்சூரன்ஸ் இவங்க வந்து பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு 24,000 கோடி ரூபாய்க்கு கான்ட்ரிபியூட் பண்ணுது. இது Q to Qன்னு வரும்போதே ஒரு 500 கோடி ரூபாய் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி ஆனுவலைஸ்டாக நம்ம பார்க்கும்போது ஒரு 1700 கோடி ரூபாய்க்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே சமயத்தில் ரீட்டைலர்ஸ் அண்ட் CONSUMER பேக்கேஜிங்னு பார்க்கும்போது ஒரு மார்ஜினலாக ஒரு 9 கோடி ரூபாய்க்கு தான் இன்க்ரீஸ் ஆயிருக்கு Q to Qல. ஆனுவலைஸ்டாக பார்க்கும்போது ஒரு 1100 கோடி ரூபாய்க்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஆனால் கம்யூனிகேஷன் மீடியா டெக்னாலஜின்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு 1700 கோடி ரூபாய்க்கு Q to Qல குறைஞ்சு போயிருக்கு. அதே மாதிரி ஒரு 1300 கோடி ரூபா கிட்டக்க ஆனுவலைஸ்டாக குறைஞ்சு போயிருக்கு.
லைஃப் சயின்ஸ் அண்ட் ஹெல்த் கேர்ல வரும்போது இவங்களுக்கு ஒரு 70 கோடி ரூபா Q to Q குறைஞ்சு போயிருக்கு. அதே மாதிரி இந்த சைடு நம்ம பார்த்தோம்னா ஒரு 500 கோடி ரூபா கிட்ட குறைஞ்சு போயிருக்கு. மேனுஃபேக்சரிங்னு பார்க்கும்போது ஒரு மார்ஜினல் ஒரு 6 கோடி ரூபா இன்க்ரீஸ் ஆயிருக்கு Q to கியூல. ஆனுவலைஸ்டா ஒரு 200 கோடி ரூபா இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அப்போ இவங்களுக்கு இன்னமும் வந்து ஒரு மேஜர் கான்ட்ரிபியூட்டரா இருக்கிறது வந்து பேங்க், ஃபினான்ஷியல், இன்சூரன்ஸ்ல தான் இவங்க இன்னமும் மேஜர் கான்ட்ரிபியூட்டரா இருக்கிறாங்க. மிச்சதுலாம் ஆல்மோஸ்ட் ஃபிளாட்டா இருக்கு, சில இதுல கம்மியா இருக்கு. அது ஹெல்த் கேர் அண்ட் கம்யூனிகேஷன்ல கம்மியா இருக்கு. அதே சமயத்துல ரீட்டைல் அண்ட் மேனுஃபேக்சரிங்ல ஃபிளாட்டா இருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இந்த பெர்ஃபார்மன்சஸை நம்ம நோட் பண்ணிக்கிறோம். இவங்களுடைய குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ் பார்க்கும்போது இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது ஜூன் 2025, ஜூன் 2024 கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் 6% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரெவன்யூ 2.4% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே சமயத்தில் Q to கியூன்னு நம்ம பார்க்கும்போது டோட்டல் ரெவென்யூ வந்து ஒரு 500 கோடி ரூபா, 400 கோடி ரூபா கிட்டக்க குறைஞ்சு போயிருக்கு. அதை பிரேக்கப் பண்ணி பார்க்கும்போது ஆப்ரேட்டிங் நெட் ப்ராஃபிட் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 1000 கோடி ரூபா கிட்டக்க குறைஞ்சு போச்சு. அதர் இன்கம் ஒரு 630 கோடி ரூபா கிட்டக்க இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ இப்போ இந்த 630 அட்ஜஸ்ட் ஆயிட்டு தான் நமக்கு டோட்டலாக வந்து பார்த்தோம்னா 500 கோடி ரூபா தான் டோட்டல் ரெவன்யூ குறைஞ்ச மாதிரி இருக்கு. ஆனால் நம்ம இந்த சைடு கணக்கில் எடுக்க வேண்டியது 1000 கோடி ரூபா ஆப்ரேட்டிங் ரெவன்யூல குறைஞ்சிருக்குங்கிறத நம்ம கணக்கில் தான் நோட் பண்ணி வச்சுக்கிறோம். இப்போ நெட் ப்ராஃபிட்டை ரிஃப்ளெக்ட் பண்ணும்போது ஒரு 500 கோடி ரூபா Q to கியூவுமே இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதனால EPS உடைய லெவல் பார்க்கும்போது கிட்டத்தட்ட 1 ரூபா 50 பைசா இன்க்ரீஸ் ஆகி 35 ரூபா 30 பைசாங்கிற லெவல்ல இருக்கு. இப்போ EPS உடைய TTM நம்ம பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு 2 ரூபா இன்க்ரீஸ் ஆயிருக்கு, 136ன்னு இருக்கு. இது வந்து இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல தான் இன்னமும் இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். அதே சமயத்துல ஒரு 4 குவார்டர் நம்ம கனெக்ட் பண்ணும்போது, இல்லாட்டி 5 குவார்டரா கனெக்ட், 4 குவார்டர்னு வச்சுக்கலாம், 4 குவார்டரா கனெக்ட் பண்ணும்போது 131ல இருந்து 136 அப்படிங்கிற இந்த ரேஞ்சுக்குள்ளேயே சுத்திக்கிட்டு இருக்கிறான். இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டு தான், ஆனா இந்த ரேஞ்சுக்குள்ளேயே 130ங்கிற ரேஞ்சுக்குள்ளேயே சுத்திக்கிட்டு இருக்கிறான். இதை உடச்சு மேலே போகும்போது தான் ப்ரீவியஸ் ஹைட்டை உடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குமோ அப்படிங்கிறது நம்மளுடைய பார்வை. இப்படிப்பட்ட இந்த சூழல்ல MF and FIS தன்னோட ஹோல்டிங்ல எந்த சேஞ்சஸும் இவங்க பண்ணிக்கல. மார்ச் மாசம் ஆல்ரெடி இன்க்ரீஸ் பண்ணியிருந்த அந்த சேஞ்சஸ் அப்படியே இப்போ சஸ்டெயின் ஆகிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய EPS தகவல்களை நம்மளுடைய எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம போட்டிருக்கிறோம். நம்ம இங்கே கவனிக்கக்கூடியது book value 280, fair price 927, current price 3264. Fair price current பிரைஸோட ratio 3.52. இது நம்மளை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் தான். நம்ம இங்கே அசியூம் பண்ணக்கூடியது 1 1.5, 2 2.5 அப்படின்னு தான் நம்ம அசியூம் பண்ணுவோம் ரெசிஸ்டன்ஸ் லெவலு. ஆனால் இவன் இப்போ 3.5ன்னு இருக்கிறான். சப்போஸ் கரெக்ஷன் லீடு எடுத்தாங்க அப்படின்னு சொன்னால் 2.5 to 1.5 அப்படிங்கிற லெவலுக்கு எங்கே வேணும்னாலும் இவங்க கரெக்ஷன் எடுக்கலாம். PE and பிபியை பொறுத்த வரைக்கும் நமக்கு எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் தான். இப்போ EPS உடைய TTM analyse பண்ணுவோம். கரண்ட் EPS உடைய TTM 136, அது ஆவரேஜ் பண்ணும்போது 34. இதுதான் நெக்ஸ்ட் குவார்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் EPS.
இதை நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு எக்ஸிட் ஆக போகிற 32.90ஓட கம்பேர் பண்ணும்போது 1 ரூபா 10 பைசா இது கூட தான் இருக்கு. அதனால ஒரு அப்சைட் மூவ்மெண்ட் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே சமயத்தில் Q1 காட்டிலும் இது கிட்டத்தட்ட ஒரு 1 ரூபா 30 பைசா கம்மியாக இருக்கு. அதனால ஒரு பாதி தூரம் வரைக்கும் ஏறிட்டு எகைன் திருப்பி இவன் வந்து பாட்டம் லைன் வரைக்கும் அட்ஜஸ்ட் ஆனாலும் கரெக்ஷன் ஆனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைங்கிறது நம்மளுடைய பார்வை. அதே சமயத்தில் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான இபிஎஸ் உடைய டிடிஎம் ஸ்டாக்னேட் ஆனாலோ இல்லாட்டி டிக்ரீஸ் ஆனாலோ இது கொஞ்சம் பெரிய லெவலில் கரெக்ஷன் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். நார்மல் ட்ரேடிங் பிஹேவியர்ல இவன் புல்லிஷ் ட்ரெண்டாக இருந்தான்னா இவனுடைய பிரைஸ் ரேஞ்சுங்கிறது 1318லேருந்து 1854, மிட் பாயிண்ட் 1545. இப்போ இவன் இதை தாண்டி தான் இருக்கிறான். நம்ம எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலால கிடைச்சிருக்கக்கூடிய பிரைஸ் ரேஞ்சஸை நம்ம சார்ட்ல மார்க் பண்ணியிருக்கிறோம். நம்ம இங்கே எடுத்திருக்கிறது R2ல இருந்து R4 வரைக்கும் எடுத்திருக்கிறோம். R2 2566லேருந்து 2580. இந்த பிரைஸ் ரேஞ்சோடைய பிஇ பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் 18 to 19. R2 R3யோட mid point 2858லேருந்து 2872. இந்த பிரைஸ் ரேஞ்சஸோட இப்போ இருக்கக்கூடிய கரண்ட் இதில் இருக்கக்கூடிய பிஇ நம்ம பார்க்கும்போது 21ன்னு வருது. R3 3171லேருந்து 3186. இதோட பிஇன்னு பார்க்கும்போது 23ன்னு வருது. R3 R4 உடைய மிட் பாயிண்ட் 3506லேருந்து 3522. இதோட பிஇ, இந்த ரேஞ்சோட பிஇன்னு பார்க்கும்போது 25ன்னு வருது. R4 3863லேருந்து 3881. இந்த ரேஞ்சோடைய பிஇ பார்க்கும்போது 28ன்னு வருது. இப்போ இவன் என்ன பண்ணியிருக்கிறான்னு பார்ப்போம். அதுக்கப்புறமா என்ன ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ இவன் ஆல்ரெடி என்ன பண்ணியிருக்கான்னா R3ல போன குவார்டர் சப்போர்ட் எடுத்துட்டு மிட் பாயிண்ட் வரைக்கும் போயிட்டு எகைன் திருப்பி இப்போ கரெக்ஷன்ல இருக்கிறான். இப்போ நம்ம வந்து இங்கே வந்து எக்ஸிட் ஆக போகிறத காட்டிலும் ஆவரேஜ் கூட இருக்கிறதுனால எகைன் திருப்பி இந்த பாட்டமான R3யை உடைச்சு போவானா அப்படிங்கிறது சந்தேகம்தான். ஏன்னா நமக்கு மேத்தமேட்டிக்கலா உடைச்சு போற அளவுக்கு சப்போர்ட் இல்லை, ஏன்னா கூட இருக்கு. அதே சமயத்துல Q1 காட்டிலும் ஆவரேஜ் கம்மியா இருக்கிறதுனால இந்த மிட் பாயிண்ட்டை உடைச்சு இப்போதைக்கு மேலே போவானா அப்படின்னு சொன்னா அதுவும் சந்தேகம்தான். காரணம் வந்து கம்மியா இருக்கு, Q1 காட்டிலும் கம்மியா இருக்கு, அதனால அதுவும் சந்தேகம் தான். ஸோ இப்போ இந்த இடத்துல இருந்து நமக்கு புரிதலுக்குள்ள என்ன வருதுன்னா R3 to இந்த மிட் பாயிண்ட்டுங்கிறது ஒரு ரேஞ்ச் பவுண்டா ஆக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். மூவ்மெண்ட் இந்த ரேஞ்சுக்குள்ளே இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். நெக்ஸ்ட் குவார்டருக்கான ஆக்சுவல் ரிசல்ட் நல்லா அதிரி புதிரியா மேலே ஸ்ட்ராங்கா ஒரு புல்லிஷ் ட்ரெண்டை ஃபாலோ பண்றதுக்கு இந்த மிட் பாயிண்ட் உடச்சு மேலே போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொன்னா R4 நம்ம வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் ஆக்ட் பண்ணிக்கலாம். சப்போஸ் டெக்னிக்கலா கொஞ்சம் கூட போச்சு அப்படின்னு சொன்னாக்க 4000 வரைக்கும் நம்ம கூட ஒரு 100 ரூபா 150 ரூபா கூட எடுத்துக்கலாம். இல்லை ரிசல்ட்டை சொதப்பிட்டான் அப்படின்னு சொன்னோம்னாக்கா எய்தர் மிட் பாயிண்ட் வரைக்குமோ இல்லாட்டி R2 வரைக்குமோ இவன் வந்து சப்போர்ட் எடுத்தாலும் டிபெண்ட்ஸ் அப் அந்த பெர்ஃபார்மன்சஸ் இந்த ரேஞ்சுக்கு வந்து சப்போர்ட் எடுத்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.